இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா செக்யூர்டு அன்செக்யூர்டு வீட்டுக்கடன் personal Loan மொத்த DEFAULT என்ன செய்யலாம்? நிறைய பேர் கேட்குறாங்க. சார் எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாம்பரத்துலேருந்து ஒருத்தர் கேட்டார். என்ன கேட்டார்னா, சார் இந்த மாதிரி வந்து எனக்கு வீட்டு கடன் இருக்குது, அது ஒரு மாதமான அமௌண்ட்டு கட்டணும், அதை நான் கரெக்டாக கட்டிட்டு வரேன் சார். லோன் ஒன்று இருக்குது சார், கார் லோன், நான் அதையும் கரெக்டாக கட்டிட்டு வரேன் சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு personal Loan இருக்குது சார், பிஸ்னஸ் லோன் இருக்குது, எல்லாத்தையும் கட்டிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லி எல்லாமே கட்டிட்டு வரேன் சார். ஆனால் வந்து இப்போ பிஸ்னஸை மூடிட்டேன் சார், என்னால் personal Loan கட்ட முடியாது. அதே போல் எங்களுக்கு வந்து இதுவும் லோன் இதுவாகிடுச்சு, பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ண நிலைமை ஆகி போச்சு, அதனால் அது ஒன்றும் பண்ண முடியாது. ம் எங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து வீடு வந்து நாங்கள் கட்டின வீடு லோன் வாங்கி, இப்போ லோன் வாங்கி கட்டின வீடுன்றதுனால இந்த வீட்டை எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. அதே போல் அந்த கார் எங்களுக்கு ஃபேமிலிக்கு ஃபேன்சியான கார், இதையே விட்டு கொடுக்க முடியாது சார், நீங்கள் என்கிட்ட காப்பாற்றுங்க. இப்படி ஒரு எசகேடாக ஒரு கிளைண்ட் வந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? இதுதான் இந்த கேள்வி. இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் எடுத்துருக்கலாம், ஒருத்தர் திருப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, அவங்க கூட வச்சுருக்காங்க மளிகை கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இதே ப்ராப்ளம் தான். இப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் DEFAULT ஆனீங்கனாக்கா நிச்சயமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் பதில் சொல்லணும். அன்செக்யூர்டாக அது எவ்வளோ வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு அன்செக்யூர் லோன் வாங்கியிருக்கீங்க, ஒரு credit card personal loan sir, salary base பண்ணி தான் கொடுத்துருக்காங்க எனக்கு, அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. அதுக்கு ரெண்டு விதமான பிரச்சனை நான் சொல்லியிருப்பேன். ஒன்று, ஒரிஜினல் சூட் போட்டு யாரும் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு ஆர்டரை ஒரு கோர்ட்டில் வாங்கலாம். இன்னொன்று, சார் என்னால் கட்ட முடியாது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்சால்வன்சி. இது ரெண்டுத்தையும் சொல்லிட்டேன். இது வந்து நிறைய வந்து அட்வொகேட் பெருமக்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அது நிறைய பேர் வந்து சட்டம் இருக்கான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பார்த்துங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தண்டபாணி ஜட்ஜி இப்போ சமீபத்தில் கொடுத்தது தான் ஒரு ஐபியை பற்றி. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, சார் இந்த ஐபின்றதே இல்லைன்றாங்க வழக்கறிஞர்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இன்சால்வன்சி பெட்டிஷன் மஞ்சள் நோட்டீஸ்னு கிடையாது இப்போன்றாங்க. அதே போல் ஒரிஜினல் சூட்டும் போட முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படி தெரியாதவங்க சொல்லியிருக்கலாமே தவிர அது நிலுவையில் தான் இருக்குது. ஒரிஜினல் சூட்டுங்கிறது வந்து நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு சட்டத்தில் கொடுக்கப்பட்டது. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்னை யாரையும் கடன் கேட்கக்கூடாதுன்னு தாராளமாக நீங்கள் கோர்ட்டில் கேட்கலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போல் ரெண்டு விஷயந்தான் கடன் வாங்கணும் உங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது அன்செக்யூர் லோன் ஃபுல்லாக வாங்கியிருக்கிறவங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, கடனை இப்போ என்னால் கட்ட முடியாது, எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் ஒரிஜினல் சூட்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த கடனை என்னால் என்றைக்குமே கட்ட முடியாது, என்கிட்ட இந்த கடனை கொடுக்குற அளவுக்கு சொத்தும் கிடையாது அப்படின்னு சொல்கிறது இன்சால்வன்சி. இந்த ரெண்டுத்தையுக்குள்ள வித்தியாசம் இவ்வளோதான். இப்போ வந்து ஓஎஸ்ஸும் சரி இன்சால்வன்சியும் சரி, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எல்லைன்னு பார்த்தீங்கன்னா கடனை கட்ட முடியாதுங்கிறதான் குறிக்குது. ஒரு சில அதிகமான வங்கி கடன் இருக்கிறவங்களுக்கு ரெண்டுமே கூட போட்டுக்கலாம், இல்லை குறைஞ்சபட்சம் இருக்கிறவங்களுக்கு எதையாவது ஒன்றை போட்டுக்கலாம். இப்படின்றது அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்த ஒரு பொறுத்த ஒரு விஷயம். ஆனால் இந்த வீட்டு கடனோட சேர்த்து DEFAULT ஆகும்போது தான் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் வரும். ஏன்னா வீட்டை வந்து நீங்கள் சட்டப்படி வந்து முறைப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருப்பீங்க, எம்ஓடி போட்டு கொடுத்துருப்பீங்க. ஒரு எம்ஓடி கொடுத்த கொடுத்த லோனை வந்து நீங்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது. என்றைக்கு இருந்தாலும் கடன் கொடுத்தவங்களுக்கு தான் இடம் சொந்தம். அதை வந்து மீட்கிறதுக்கு வந்து நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் கூட நிறைய விஷயங்கள்ல அது தோல்வியில் தான் போய் முடியும். அதே போல் இவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, சார் நான் வீட்டு லோன் வந்து கார் லோன் இருக்குது சார், அதை மட்டும் ஒழுங்காக கட்டிடுறேன், இந்த லோனெல்லாம் கட்ட முடியாது, இதுக்கு மட்டும் எனக்கு இன்ஸ்டால்மெண்ட்ஸ் வாங்கி கொடுங்கன்றார். அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து விட்டுட்டு பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம், அது ரொம்ப தவறு. ஏன்னா அவர் வழக்கறிஞரே வந்து ஆதாயத்துக்காக பண்ணாலும் கூட இது நான் பிற்காலத்தில் அந்த கிளைண்ட்டுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும். இது சம்மந்தமாக வந்து நான் ஒரு பிரிவான பதிவு ஒன்றும் போட முடியாது. ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் சட்ட நுணுக்கங்கள் நிறைய வந்து இந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து கேட்க வேண்டியிருக்கு. அவங்களாம் அதை கேட்டுக்கிட்டு தான் என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணணும். மொத்தத்தில் DEFAULT ஆனாக்கா என்ன என்னன்றது முக்கியமான விஷயம்னா, சட்டப்படியான வழி வழிகளை வந்து போகணுன்னா இந்த வந்து அன்செக்யூர்டுக்கும் செக்யூர்டுக்கும் சொல்லியிருக்கிற மாதிரி இது ஒன்றா சேர்த்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி மேலே அட்டாச்மெண்ட் வராமல் பார்த்துக்கணும், முக்கியமான விஷயம். ஏன்னா இதில் முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரு பேன் கார்டு தான் வாங்கியிருக்கீங்க, ஒரே ஒரு ஆதார் கார்டு தான், ஒவ்வொரு லோனுக்கும் அதை தான் கொடுத்துருப்பீங்க. இது வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்க்கணும். ஆனால் அந்த கடன் வாங்கினவங்க என்ன பார்க்குறாங்கன்னா செக்யூரிட்டி அன்செக்யூர்டு தனியாக பிரிச்சிடுறாங்க, இது நல்ல லோனு அது கெட்ட லோனு அப்படின்னு. நல்ல லோனாக கட்டிக்கிறோம் சார், கெட்ட லோனாக கட்ட மாட்டோம், இல்லை கட்டலை, இல்லை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுது, ஆர்பிஐ நீங்கள் வந்து கிரெடிட் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள். இப்போ எல்லோரும் கூகுள் பே வச்சுருப்பீங்க, இந்த கூகுள் பேலே நீங்கள் ஈஸியாக பார்த்துடலாம். அதில் போயிட்டு வந்து கீழே வந்து கேட்கும், உங்கள் கிரெடிட் ரிப்போர்ட் வேணுமா அப்படின்னு கேட்கும். அதில் உங்கள் பேன் நம்பர் என்டர் பண்ணோம்னா அது கிரெடிட் ரிப்போர்ட்டை கொடுத்துரும். அதுக்கு எந்தெந்த தேதியில் என்னென்ன கடன் வாங்கியிருக்கீங்க, என்னென்ன கிரெடிட் கார்டு, என்னென்ன கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன ரைட் ஆஃப் ஸ்டேஜில் இருக்குது, என்னென்ன ட்ராக் போயிட்டு இருக்குறது க்ளீனாக பார்க்கலாம். உங்களுக்கே உட்காந்து ஈஸியாக பார்க்கும்போது பேங்க்காரன் பார்க்காம இருப்பானா, அவன் கரெக்டாக உங்கள் பேனை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான். நீங்கள் ஹவுசிங் லோனை கரெக்டாக வந்து கட்டிக்கிட்டு இதை மட்டும் கட்டாமல் விட்டுட்டுனா அவனுக்கு தெரியாமல் போயிருமா? அவன் பார்ப்பான், ஒரு ஹவுசிங் லோனு இவ்வளோ ஒருத்து ப்ராப்பர்ட்டி கரெக்டாக கட்டுறாங்க, நம்ம லோனை அவங்க கட்ட மாட்டேங்கிறாங்க, இந்த கிரெடிட் கார்டு பேமெண்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் ஒரு ஆர்பிட்ரேஷனை போய் அட்டாச்மெண்ட் போடலான்னு வருவாங்க. இந்த சமயத்தில் என்ன முக்கியமாக இருக்கணும்னா, ஆர்பிட்ரேஷனை வந்து ஒரு திறமையான வழக்கறிஞர் என்ன பண்ணணும்னா வரும்போது நிச்சயமாக அதை வந்து லிங்க்கு கொடுத்து எடுக்கணும். ஆர்பிட்ரேஷன் அந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லோன் எடுக்கும் போதே ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. என்ன வாய்ப்புன்னா, நாளடைவில் உங்களுக்கு ஏதாவது if any defaults appears in future, வருங்காலத்தில் வந்து ஏதாவது DEFAULT ஆனாக்கா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஆர்பிட்டரை வச்சு எங்கள் கணக்கை தீர்த்துக்கிறோம் அப்படின்னு தான் கோர்ட்டுக்கு போகாமல் தீர்த்துக்கிறோன்ற ஒரு கிளாஸ் ஒன்று இருக்கும். இப்போ அப்படி இருக்கும்போது அந்த கிளாஸுக்கு உட்பட்டு நீங்களே என்ன பண்ணணும்னா வாலண்டியராகவே எடுக்கலாம் ஒரு ஆர்பிட்ரேஷன். நீங்கள் ஒரு இன்விடேஷன் நீங்களும் கொடுக்கலாம். ஒரு இன்விடேஷன் கொடுத்து இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷன் வாங்க, நீங்கள் இந்த மாதிரி எனக்கு அன்செக்யூர்ட் லோனுக்கு வந்து எனக்கு ஒரு முடிவு தெரியணும், என்னால் இப்போ கட்ட முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா, முதல்ல வந்து இந்த டார்ச்சர், இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளோட பிரச்சனை போன பதிவில் சொல்லியிருப்பேன், அது இனிஷியல் ஸ்டேஜுக்கு தான். இந்த அன்செக்யூர்டும் செக்யூர்டும் கலந்து இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா லிங்க் கொடுத்து இந்த ஆர்பிட்ரேஷனை கண்டக்ட் பண்ணணும். இப்போ ஆர்பிட்ரேஷனில் வந்து கண்டக்ட் பண்ணோம்னா நாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறோம்னு அர்த்தம். ஒரு முடிவுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா நமக்கு என்ன தேவை?
வலுவான ஒரு ஆதாரம் தேவை. அதே போல் அந்த ஆர்பிட்ரேஷனை அது வந்து நம்ம டேக்கிள் பண்ணுறதுக்கு நமக்கு வலுவான டிஃப டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டும் தேவை. இதெல்லாம் வந்து வழக்கறிஞரோட ஒரு பாகம்னு சொல்லிட்டு முன்னாடி பதிவெல்லாம் நான் போட்டிருப்பேன். அதனால் நீங்கள் வந்து இந்த நோட்டீஸ் கொடுக்குறது, இதை வந்து வழக்கறிஞரை வச்சு நோட்டீஸ் கொடுக்குறது, அதே போல் வந்து இமெயில் அனுப்புறது, இந்த மாதிரி இதோடலாம் தேவையில்லைன்றதை போன பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ வீட்டுக்கடன், அன்செக்யூர்டு, செக்யூர்டு இதெல்லாம் வரும்போது ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடணும். இப்போ வந்து இந்த ஒன்று, இந்த வீடு சில பேர் வீட்டை வாடகை உள் வாடகைக்கு விட்டுருப்பாங்க, சில பேர் லீஸுக்கு விட்டுருப்பாங்க, சில பேர் பகுதிக்கு விட்டுருப்பான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகள் சொல்லியிருப்பாங்க. அப்படி வரும்போது இந்த இடங்களில் வந்து நம்ம எந்த லோனை எப்படி கொண்டு போகணும், அப்போ நீங்கள் த தனித்தனியாக பிரியணும். அது எந்த லோனுக்கு இந்த சட்டத்தில் போகணும், இந்த லோனில் இப்போ பொறுத்த வரைக்கும் அன்செக்யூர்டுக்கு நீங்கள் ஒரிஜினல் சூட் போகணும், அதே போல் இதுக்கு வந்து மீடியேஷனுக்கு போகணும், எது ஹவுசிங் லோனு மற்ற இதுக்கெல்லாம். இம்மூவபிள் மூ இம்மூவபிள் வந்து அந்த மாதிரி மூவபிள் செக்யூர்டு பிரச்சனை இல்லை அதை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை பற்றி என்ன ஒரு சந்தேகங்கள் ஏற்பட்டாலும் வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு வழக்கறிஞரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி அமையும், ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்களை வந்து உங்களோட வழக்கறிஞர் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒட்டுமொத்தமாக வந்து DEFAULT ஆனால் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு பின் ஒரு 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 பலமான வந்து ஒரு என்ன செய்ய போகிறோன்றதை நீங்கள் யோசிச்சு பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். அது வந்து சட்ட வல்லுநர்களாலையும் சட்ட வழக்கறிஞர்கள் வந்து மூலமாக தான் நீங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியும்னு சொல்லி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி நான் காமிக்கிறேன். இதில் முக்கியமாக நான் சொல்ல வந்ததே என்னன்னாக்கா, இந்த கேள்விக்கு உண்டான பதில் கூட சேர்த்து சொல்கிறேன். இன்சால்வன்சி ஒரிஜினல் சூட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு கடனை கட்ட முடியாதவங்க நிறைய பேர் வந்து இன்சால்வன்சி அணுகுறாங்க. ஏன்னா இன்சால்வன்சி அணுகிறதுக்கு காரணம் வந்து கடனை வந்து கட்ட முடியாத ஒரு நிலமை, இனிமேல் இந்த கடனே கட்ட முடியாதுங்க அப்படின்னு சொல்லும் போது தாராளமாக அணுகலாம். அதுக்கு பொறுத்த வரைக்கும் இன்சால்வன்சியில் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு தான் கொடுக்கணும்னு கிடையாது. கோர்ட்டு ப்ரொசீஜர் ஒன்று தான், கோர்ட் நடைமுறையும் ஒன்று தான். நீங்கள் எவ்வளோ பணத்துக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதாவது ஐநூறுரூவாய்க்கு மேற்பட்ட எந்த பொருளுமே உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லும் போது அதுக்கு மேற்பட்ட கடன்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இன்சால்வன்சியை கொடுக்கலாம். அதுக்கு உண்டான சமீபத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தண்டபாணி ஐயா வந்து கொடுத்தார் நீதியரசர். ரொம்ப அருமையான ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட்டுன்னு பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரணமான விஷயம் தான். ஒருத்தர் வழக்கு போட்டிருந்தார், அந்த வழக்கை வந்து எப்படி வழி நடத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்கார். அது ஒரு வழிகாட்டியை வந்து நான் போடுறேன், அது நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.